இந்த மூன்று பேரும் சேர்ந்து ஜான் ஆரோக்கியசாமி, பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா மூன்று பேரும் விஜய்க்கு ஆலோசனை சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மூணு மணி நேரம் விஜய் கிட்ட பேசியதாகவும் அதுக்கப்புறம் பல தகவல்கள்லாம் சொல்றாங்க சார். பதினஞ்சுல இருந்து இருபது பர்சன்ட் வாக்குகள் இருப்பதாக பிரசாந்த் கிஷோர் ஒரு அறிக்கை கொடுத்ததெல்லாம் சொல்றாங்க.
ஒரு கோடி நீ பார்த்த.
ஒரு கோடிப்ப ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
உங்க பார்வையில இதெல்லாம் எப்படி பார்க்கறீங்க?
பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஒன்று சொல்லட்டு, ரவீந்திரன் துரைசாமி நாடார் ஒன்று சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாலு பர்சன்ட் ஓட்டுக்கு மேலே விஜய் எடுக்க மாட்டார்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க.
ஏன் உடனே அந்த முடிவுக்கு வந்திருக்க? பி கே பிரசாந்த் கிஷோர் பல கட்சிகளை வெற்றி பெற வைத்தவர், மோடியை வெற்றி பெற வைத்தவர், மம்தாவை வெற்றி பெற வைத்தவர், ஜெகன்மோகன் ரெட்டியை வெற்றி பெற வைத்தவர், ஐயா ஸ்டாலின் அவர்களை வெற்றி பெற வைத்தவர்.
ஏண்டா ஒரு சிங்கத்தை அசிங்கப்படுத்திட்டேடா நாயே. ஏண்டா ஓ டெஸ்டுக்கு நான் தான் கிடைச்சனா? ஓ டெஸ்டுக்கு மூணு தூக்குற மாதிரி இருக்கு என்ன பார்த்தா. ஏடா நாயே, எந்திரா.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே ஐயா.
ஏன் விஜய்
இவரை இவரை எல்லாத்துக்குமே அவங்களோட ஸ்ட்ரென்த்தோட ஒரு நாலு பர்சன்ட் ஏற்றி விட்டுருக்காரு. இவர் ஜீரோவில் இருக்கிறாரு, ஒரு நாலு பர்சன்ட் ஏற்றி நாலு பர்சன்ட்ல கொண்டு விடுவாரு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
பிரசாந்த் கிஷோரினுடைய கணிப்புகள் பதினஞ்சுல இருந்து இருபது பர்சன்ட் வாக்குகள் அவருக்கு இருப்பதாக சொல்லி இருப்பதாக தகவல் வருது.
அதான் பூமிகார் பாண்டே சொல்றாரா, ஜெய்ஸ்வால் நாடார் சொல்றாரா, எது கரெக்டுங்கிறத பார்ப்போம்.
என்ன மோதி பாத்திரலான் இல்ல மோதி பாத்திரலான்றீங்க நீங்க.
பூமிகாரா ஜெய்ஸ்வாலான்னு பார்த்துருவோம். இல்ல ரிசல்ட்
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து வாடுறா, வந்து வந்து வாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா.
இருபத்தாறுல தான் தெரியும்.
இல்ல சார், வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருப்பதாக பிரசாந்த் கிஷோர் சொன்னதாகலாம் தகவல்கள் பேசு பொருளாகுது சார்.
என்ன போனாலும் நாலு தாண்ட மாட்டாங்கிற முடிவுக்கு நான் வந்த பிறகு
நான் மோசமான ஆள்.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆள்னா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
என்ன டேட்டா உங்ககிட்ட? என்ன டேட்டா? நாலு தாண்டாதுன்னு யார்கிட்ட?
அவர்கிட்ட அவர் அவர்கிட்ட என்ன டேட்டா இருக்கு? பிரசாந்த் கிஷோர்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
பிரசாந்த் கிஷோர் விஜயை சந்திக்க விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்பே நேரம் கேட்டதாக தகவல். அப்ப விஜய் என்ன ஸ்ட்ரென்த்தா இருப்பாருன்னு பாருங்க. விஜய் ஸ்ட்ரென்த்தா இல்லைன்னா விஜயை பார்க்க விருப்பப்பட்டிருப்பாரா
பிரசாந்த் கிஷோர் சொன்னதாட்டு இதுல ஏதாவது ஆதாரம் உண்டா? பெரிய மோசடிக்கு நீங்க ஆளாகிறீங்க. கிஷோர்
சார்? நேற்றைக்கு தமிழ்நாட்டின் அத்தனை ஊடகங்களும் இதை விவாதித்து விட்டு விவாதித்தாங்க சார்.
சார் விவாதிக்கிறது வேற, நான் கேட்ட கேள்வி இதை பிரசாந்த் கிஷோர் சொன்னதாட்டு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா?
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
ம்.
இது யா நான் கேள்விப்பட்ட வரையில சொதப்பிட்டீங்க, விஜயை காலி பண்ணிட்டீங்க. கட்சி ஆரம்பிச்சா நான் இடைத்தேர்தலில் நிற்கிறேன், நாலு இடத்துல நின்றுருக்கிறேன், கோலத்தனமா நீங்க நின்னதுல
நானும் ப்ராப்ளம் ரவுடி தான். என்ன சாதாரண நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ? என்ன என்ன சிரிக்கிற என்ன?
சீமான் எங்கேயோ ஏறி போயிட்டாரு, நீங்க காலி ஆயிட்டீங்கிறத சொல்லியிருக்கிறாரு. அடுத்து ஜான் ஆரோக்கியசாமி மற்ற இதுகளையும் வந்து இப்படி சொதப்பி போட்டு ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்கீங்களே,
டேய் பாடி கட்டுக்கலாம், யாருமே இல்லாத இடத்துல கூட விலகு விலகுன்னு வெறித்தனமா கத்திட்டு வர்றீங்க பத்தீங்களா? உங்களை நினைக்கும் போது என் கண்ணு கசங்குதுடா. உங்க ரெண்டு பேரும் எதுக்காக தெரியுமா பாடி கட்டா வச்சேன்? எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு ரூட்ல எவனாச்சும் வந்து அண்ணன் ஒம்பளுத்து அடிச்சு போடுறான். அது நடக்க கூடாதுன்னு உங்களை வச்சிருக்கேன்.
நீங்க திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற நிலைப்பாடை எடுங்க. சீமான் அந்த நிலைப்பாட்டை எடுத்து மேலே போயிட்டாரு. நீங்க திமுக மட்டுமே எதிரின்னு பார்த்தீங்கன்னா அதுல நீங்க அடிபட்டு போயிருவீங்க, சீமான் எழும்பி போயிடுவாரு. பெரிய தப்பு பண்ணி வச்சிருக்கீங்க, சொதப்பி வச்சிருக்கிறீங்க, இனிமேலாவது திருந்துங்க, அதுக்கு சில விஷயங்கள் இருக்குன்னு பாண்டே சொன்னதாக தான் நான் கேள்விப்படுறேன்.
செருப்பாலேயே அடிக்கணும்டா.
சென்று
ஸ்டார் சார், ஒரு டாப் ஸ்டார், தமிழகம் அறிந்த ஒரு ஸ்டார். இந்தியாவின் பல மாநிலங்கள்ல விஜயை தெரியும்.
தாராளமாக நான் சொல்லுவேன், அவரோட சினிமா க்ரோட் புல்லிங் கெப்பாசிட்டிக்கும் வெள்ளாளர் ஜாதிக்கும் கிறிஸ்தியானி அந்த கிறிஸ்தியானிக்கும் தென் ரசிகர் பலத்துக்கும் பன்னிரெண்டு சீட்டு எடப்பாடி கூட போனால் கொடுப்பாரு. எடப்பாடியை நம்பிக்கை அரசியல் பண்ணாதீங்க, க கடுமையான ஏமாற்றத்தை சந்திப்பீங்க, அவர்கிட்ட ரொம்ப அலர்ட்டாக இருக்கணுங்கிற கூட பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
உங்களை நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்றேன்.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு. வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஆ.
பிறவி கோழைகள் தான் கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு
இல்ல, நீங்க மறைமுகமா தாக்க வேண்டாம். அப்படி ஜன்சுராஜ்ல பத்து பர்சன்ட் எடுத்தவர் இடைத்தேர்தலில் நின்று தோல்வி அடைந்தாலும் நிரூபிச்சவர், அங்க தேர்தல் களத்துல எதிர்கொண்டவர்ன்றத நீங்க பெருமைப்படுத்துறீங்க பிரசாந்த் கிஷோர். அவர் ஏன் வந்து விஜய்க்கு ஐடியா கொடுக்கணும்? விஜய்க்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது?
அதுதாங்க ஏற்கனவே நடந்த அசிங்கங்களையும் கேவலங்களையும் அவமானங்களையும் சுட்டி காட்டியிருக்கிறாரு.
இல்ல,
நம்மளுக்கு கால் இல்லையா என்ன?
எவன் சொன்னா?
கால் மேல கால் தூக்கி போடுங்கண்ணே. ஆ ஆ அப்படித்தான். ம்.
எதுக்கு சுட்டி காட்டணும்? விஜய்க்கும் அவருக்கு என்ன சம்பந்தம்?
மற்றவங்களாம் உன்னை தவறா வழி நடத்திட்டா நான் கரெக்டாக வழி நடத்த போறேன்னு சொல்றாரு.
ஓ, அப்ப வராரு பிரசாந்த் கிஷோர்.
அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, udhayanidhi ஸ்டாலின்ட்டு அசிங்கப்பட்டுட்டீங்களே, திமுக அசிங்கப்பட்டுட்டீங்களே.
ஓ,
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
சொல்லியிருக்காரு, தப்பான இது எடுத்துட்டீங்க, இப்போ நீங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கணும், ரெண்டு மாசம் கழிச்சு மாநாடு நடத்தியிருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருந்ததுல சீமான் எழும்பிட்டாரு.
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா செய்யும்.
வாழ்க்கைனா சில அடிகள் விழதான் செய்யும்.
அண்ணே, போய் வேலையை பாரு.
இல்லை, நீங்க என்ன ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல அண்ணன் சீமானை பத்தி விஜய் கிட்ட சொல்லிட்டு போக வந்தாரா என்ன? என்ன சார் சொல்ல வரீங்க? எனக்கு ஒன்றும் புரியல சார்.
இல்லைன்னா
ஆங்கர்ல சட்டை தொங்குற மாதிரியே ஒரு உடம்பு உனக்கு. உனக்கு அப்படி என்ன புரியணும்? புரிஞ்சு என்ன செய்ய போற நீ? ஒண்ணுமே புரியலீங்க. என்னடா புரியல? அதாவதுங்க, புரிஞ்சுருந்தா உருப்பட்டு போயில நீங்க. என்ன புரியல?
இல்லைன்னு பிரசாந்த் கிஷோர் மறுக்கட்டுன்னு சொல்லு.
ஆ
இ- இதையும் மறுக்க மாட்டாரு, அதையும் மறுக்க மாட்டாரு. அவருக்கு என்ன, அவர் பேர்ல எது வந்தாலும் சந்தோஷம்தான்.
ரைட்.
பயப்படாத, பயப்படாதடா சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு.
பிரசாந்த் கிஷோர் இந்த இடத்துக்கு அழைத்து வந்தது வந்து ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு திட்டம் இருப்பதாக சொல்றாங்க சார். அவரு ஏற்கனவே திமுகவால் தான் வந்து பல விஷயங்கள்ல ஆஹ், பின்னடைவை சந்தித்திருக்கிறேன், நான் வந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறேன், இந்த நடவடிக்கையெல்லாம் திமுக காரணம், அதனால் திமுகவிற்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் அப்படின்ற ஒரு மனநிலையில இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
மிஸ்டர் விஜய் புள்ளி வர புலிகள்னு சொன்னீங்க இல்லையா, பதர்னீங்க இல்லையா, கதர்னீங்க இல்லையா, திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கும், உடையாது.
என்னடா சொல்லிருக்காரு?
இவ்வளவு அதிகாரமா கேட்கிறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ? பொதுவா சொல்லுவான், எது சொன்னாலும் அவர் நல்லதா தாங்க சொல்லியிருப்பாரு. அதை போட்டு ஏன் கிளறிக்கிட்டு இருக்கீங்க? போய் வேலை வெட்டிய பாருங்க.
அஹ், ஜான் ஆரோக்கியசாமி சீமான்கிட்ட இருபது சதவீதம் ஓட்டு எடப்பாடி இவர் இவர் விஜய்க்கு இருக்குது, அஹ், விஜயை பேசி விட்டுருங்க பேசி விட்டுருங்க ஓட்டு வந்துடலாம் கெஞ்சிட்டு நடந்தாரு. இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க ஜான் ஆரோக்கியசாமியை.
யார்கிட்ட சொன்னாரு?
சீமான்கிட்ட.
சீமான் கிட்ட என்னன்னு சொன்னார் ஜானு?
இருபது சதவீதம் ஓட்டு விஜய்க்கு இருக்கு, விஜயை பற்றி பேசிருங்க உங்களுக்கு ஓட்டு வந்துருன்னு கெஞ்சிட்டு இருந்தாரு.
ஆ.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா, மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா. இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க.